அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய எதிர்விசை சேனலில் பத்தாம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் கேட்கக்கூடிய முக்கியமான வினாக்களுக்கான விடையை பார்த்து வருகிறோம். நாம் இதற்கு முன்னர் அலகு எட்டு தனிமங்களின் ஆவர்த்தன வகைப்பாடு என்ற பாடத்தில் கேட்கக்கூடிய முக்கியமான வினாக்களுக்கான விடையை பார்த்துள்ளோம். அதை பார்க்காதவர்கள் அதற்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கிறேன், சென்று பாருங்கள். நாம் இன்றைய பாடப்பகுதியில் அலகு பதினைந்து நரம்பு மண்டலம் என்ற பாடத்தில் கேட்கக்கூடிய முக்கியமான வினாக்களை காண இருக்கிறோம். வாங்க இன்றைய வீடியோவுக்கு செல்லலாம். அலகு பதினைந்து நரம்பு மண்டலம். இந்த பகுதியில் நாம் அறிமுகம், மூன்று வகையான உட்கூறுகள், நரம்பு மண்டலத்தில் உள்ள மூன்று வகையான உட்கூறுகளை பார்க்க இருக்கிறோம். நியூரானுடைய அமைப்பை பார்க்க இருக்கிறோம். அறிமுகம். ஒவ்வொரு உயிரினமும் புறத்தூண்டலுக்குரிய எதிர்வினையை வெளிப்படுத்துகிறது. இங்கு தூண்டல் என்பது ஒளி, வெளிச்சம், வெப்பம், குளிர், ஒலி, சத்தம், மணம், சுவை, தொடுதல், அழுத்தம், வலி, புவியீர்ப்பு விசை போன்றவை தூண்டல்களாகும். இவை அனைத்தும் புறச்சூழ்நிலைகளால் ஏற்படும் மாற்றங்களாகும். இந்த தூண்டலை உணர்ந்து கொள்ள உடலில் உணர்வு உறுப்புகள் உள்ளது. அத்தகைய குறிப்பிட்ட தூண்டல்களின் காரணமாக உயிரினங்களில் வெளிப்படுத்தும் குறிப்பிட்ட பதில் விளைவு துலங்கல், தூண்டல் துலங்கல்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டாக, ஒரு சூடான பாத்திரத்தை தொடும்போது நம் கையை உடனடியாக விலக்கிக் கொள்ளுதல். ஒரு சூடான பாத்திரத்தை தொடும் பொழுது நம்மளுடைய கையை உடனடியாக விலக்கிக் கொள்ளுதல். அப்ப அந்த சூடு என்பது வெப்பம், வெப்பம் என்பது தூண்டல், கையை விலக்கிக் கொள்ளுதல் என்பது துலங்கல். அடுத்தது, பிரகாசமான ஒளி பட்டவுடன் நாம் கண்களில் இமைகளை மூடிக்கொள்ளுதல். அப்போ ஒளி என்பது தூண்டல், கண்களை அதாவது கண்ணினுடைய இமைகளை மூடிக்கொள்வது துலங்கல் ஆகும். அடுத்ததாக, மனிதன் மற்றும் விலங்குகளின் செயல்பாட்டினை ஒழுங்குபடுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கும் நரம்பு மண்டலம் மற்றும் அது எவ்வாறு உடலின் அனைத்து செயல்களையும் கட்டுப்படுத்துகிறது என்பதை இப்பாடத்தில் தெளிவாக காண்போம். நரம்பு மண்டலம். நரம்பு மண்டலம் மூன்று வகையான உட்கூறுகளை கொண்டுள்ளது. முக்கியமான ஒரு கேள்வி. நரம்பு மண்டலம் மூன்று வகையான உட்கூறுகளை கொண்டுள்ளது. ஒன்று, நியூரான்கள் அல்லது நரம்பு செல்கள் என்று அழைக்கப்படும். இரண்டு, நியூரோகிளியாக்கள் அல்லது கிளியல் செல்கள் என்று அழைக்கப்படும். மூன்று, நரம்பு நாரிழைகள். முதலாவதாக நியூரான்கள் அல்லது நரம்பு செல்கள் என்பதை பற்றி காணலாம். நரம்பு மண்டலத்தின் அமைப்பு மற்றும் செயல் அலகு நியூரான்கள் ஆகும். ஒரு முக்கியமான ஒன் மார்க் கொஸ்டின். நரம்பு மண்டலத்தின் அமைப்பு மற்றும் செயல் அலகுகள் நியூரான்கள் ஆகும். மனித உடலின் மிக நீளமான செல் நரம்பு செல். இதுவும் கேட்கலாம். மனித உடலில் உள்ள மிக நீளமான செல் நரம்பு செல். இதனுடைய நீளம் நூறு மைக்ரோமீட்டர் வரை உள்ளது.
தகவல்களை உடலின் ஒரு பகுதியிலிருந்து மற்றொரு பகுதிக்கு மின் தூண்டல்களாக கடத்துகிறது நியூரான்கள். அடுத்ததாக நியூரோகிளியா அல்லது கிளியல் செல்கள். இவை நரம்பு மண்டலத்தின் துணை செல்கள். இதுவும் ஒன் மார்க்ல கேட்கலாம். நரம்பு மண்டலத்தினுடைய துணை செல் எதுன்னா நியூரோகிளியா அல்லது கிளியல் செல்கள். இவை நியூரான்கள் போன்று நரம்பு தூண்டல்களின் உருவாக்கத்திலோ அல்லது கடத்துவதிலோ ஈடுபடுவதில்லை. நரம்பு தூண்டலை உருவாக்குவதும் இல்லை, கடத்துவதும் இல்லை நியூரோகிளியாக்கள் அல்லது கிளியல் செல்கள். அடுத்ததாக நரம்பு நாரிழைகள். நியூரான்களின் மிக நீளமான மெல்லிய செயல்படும் பகுதி நரம்பு நாரிழைகள். பல நரம்பு நாரிழைகள் ஒன்றிணைந்து கற்றைகளாக மாறி நரம்புகளாக செயல்படுகிறது. அப்ப பல நரம்பு நாரிழைகள் ஒன்றாக இணைந்து ஒரு கற்றையா மாறி இருப்பது தான் நாம நரம்புன்னு சொல்லுவோம். அடுத்ததாக நியூரான்களின் அமைப்பு. நியூரான் மூன்று பகுதிகளை கொண்டுள்ளது. ஒன்று சைட்டான், இரண்டு டென்டிரைட்டுகள், மூன்று ஆக்சான். இந்த நியூரானுடைய அமைப்பை பார்க்கலாம். இது புத்தகத்தில் கொடுக்கப்பட்டுள்ள படம், அதனுடைய பாகங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக இதனுடைய பகுதிகளை பார்க்கலாம். இது நியூரானுடைய அமைப்பு. முதல் பாகம் செல் உடலம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பகுதி தான் நம்ம செல் உடலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பகுதி முழுவதும் நம்ம செல் உடலம் அப்படின்னு சொல்லலாம். இது சைட்டான் என்று அழைக்கப்படும் அல்லது பெரிகேரியோன் என்றும் அழைக்கப்படும். செல் உடலத்தினுடைய மற்றொரு பெயர் சைட்டான்னு சொல்லலாம், பெரிகேரியான் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக சைட்டானில் உள்ள மையப்பகுதி உட்கரு. இந்த உட்கருல தான் சைட்டோபிளாசம் இருப்பது. இது வந்து நம்ம நியூரோபிளாசம் கூட சொல்லலாம். அடுத்ததாக சைட்டோபிளாசத்தில் காணப்படும் பெரிய துகள்களுக்கு பேரு நிசில் துகள்கள். அதனுடைய படத்தை பார்க்கலாம். அடுத்தது செல் உடலத்திலிருந்து வெளிநோக்கி கிளைத்த பகுதிக்கு பேரு வந்து டென்டிரைட்டுகள். அடுத்ததாக ஆக்சான், அதாவது செல் உடலத்தை நோக்கி வருவது, அதாவது செல் உடலத்திலிருந்து வரக்கூடிய நீளமான பகுதி தான் நம்ம ஆக்சான் அப்படின்னு சொல்லுவோம். ஆக்சானுடைய மேலே உள்ள உறை, இந்த உரைக்கு பேர் வந்து நம்ம என்னன்னு சொல்லணும்னா மையலின் உறை. இது மேலுள்ள உறை. அதே மாதிரி கீழவும் இருக்கு பாருங்க, இதுதான் மையலின் உறை. அடுத்தது மையலின் உறைக்கு மேல் உள்ள உறைக்கு பேர் வந்து நியூரிலெம்மா. இதுக்கு மேல இருக்கிற பாருங்க, இந்த உறைக்கு பேரு நியூரிலெம்மா.
அந்த நியூரிலெம்மாவில் உள்ள செல்களுக்கு பேரு ஸ்வான் செல்கள். நியூரிலெம்மாவில் உள்ள அந்த செல்களுக்கு பேரு ஸ்வான் செல்கள். அடுத்ததாக மையலின் உறை தொடர்ச்சியாக இல்லாமல் இடைவெளி விட்டு காணப்படுகிறது. இந்த இடைவெளி விட்டு காணப்படும் பகுதிக்கு வந்து ரென்வீரியன் கணுக்கள் அப்படின்னு சொல்லுவோம். இரண்டு ரென்வீரியன் கணுக்களுக்கு இடையே உள்ள பகுதி தான் நம்ம கணுவிடை பகுதி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது ஆக்சானுடைய கிளைத்த முடிவு பகுதி, அதில் உள்ள குமிழ்கள் சினாப்டிக் குமிழ்கள். இதுதான் நியூரானுடைய அமைப்பு மற்றும் பாகங்கள். இதனுடைய ஒவ்வொரு பாகத்தை பார்க்கலாம். முதலாவதாக சைட்டான். சைட்டான் என்பது செல் உடலம் அல்லது பெரிகோரியோன் என்று அழைக்கப்படும். மைய உட்கருவில் சைட்டோபிளாசம் நிரம்பியுள்ள பகுதி நியூரோபிளாசம் என்று அழைக்கப்படும். அந்த உட்கருவில் சைட்டோபிளாசம் இருக்கும். அந்த சைட்டோபிளாசம் நிரம்பி இருக்கிறதுனால இதுக்கு பேரு நியூரோபிளாசம் என்று அழைக்கப்படும். அடுத்து சைட்டானில் அளவில் பெரிய நிசில் துகள்கள் நிரம்பியுள்ளன. மேலும் சைட்டோபிளாசத்தில் மைட்டோகாண்ட்ரியா இருக்கும், ரிபோசோம்கள் இருக்கும், லைசோசோம்கள் இருக்கும் மற்றும் எண்டோபிளாச வலைப்பின்னல் இருக்கும். நியூரான்கள் பகுப்படையும் தன்மையற்றவை. அடுத்ததாக சைட்டோபிளாசத்தில் உள்ள பல நுண் இழைகள் செல் உடலத்தின் வழியாக நரம்பு தூண்டல்களை முன்னும் பின்னுமாக கடத்தும். நுண் இழைகள் காணப்படும் சைட்டோபிளாசத்துல. அந்த சைட்டோபிளாசத்தில் இருக்கிற நுண்ணிழைகள் நரம்பு தூண்டல்களை முன்னும் பின்னுமாக கடத்துகிறது. அடுத்ததாக டென்ட்ரைட்டுகள். இது செல் உடலத்தின் வெளிப்புறமாக பல்வேறு கிளைத்த பகுதிகளாக காணப்படுகின்றன. இவை நரம்பு தூண்டல்களை சைட்டானை நோக்கி கடத்துகின்றன. டென்டிரைட்டுகளினுடைய வேலை என்ன அப்படின்னா நரம்பு தூண்டல்களை சைட்டானை நோக்கி, அதாவது செல் உடலத்தை நோக்கி கடத்தக்கூடிய வேலையை செய்கிறது. பிற நரம்பு செல்களிலிருந்து பெறப்படும் சமிக்ஞைகளை உள்வாங்கிக் கொள்ளும் பரப்பினை அதிகமாக்குகின்றன டென்டிரைட்டுகள். அடுத்ததாக ஆக்சான். ஆக்சான் இது தனித்த நீளமான மெல்லிய அமைப்பு கொண்டது. ஆக்சானுடைய முடிவு பகுதி நுண்ணிய கிளைகளாக பிரிந்துள்ளது. முடிவு பகுதியில் உள்ள குமிழுக்கு பெயர் சினாப்டிக் குமிழ். ஆக்சானின் பிளாஸ்மா சவ்வு காணப்படுவது ஆக்சோலெம்மா என்றும் ஆக்சானின் சைட்டோபிளாசம் காணப்படுவது ஆக்சோபிளாசம் என்றும் அழைக்கப்படும். இதுவும் ஒன் மார்க்ல கேட்கலாம். ஆக்சோலெம்மா, ஆக்சோபிளாசம். இவை தூண்டல்களை சைட்டானிலிருந்து எடுத்துச் செல்கிறது. ஆக்சான் வந்து அதனுடைய வேலை என்ன? தூண்டல்களை சைட்டானிலிருந்து எடுத்துச் செல்வது.
ஆக்சானின் மேற்புறம் உள்ள பாதுகாப்பு உறை நாம் ஏற்கனவே பார்த்திருக்கோம், மையலின் உறை. மையலின் உறையானது ஒரு பாதுகாப்பு உறையாக செயல்பட்டு நரம்பு தூண்டல்களின் மிக விரைவாக கடத்தப்பட உதவுகிறது. நரம்பு தூண்டல்களை மிக விரைவாக கடத்துவது அப்படின்னா மையலினுடைய உறை பயன்படுகிறது. அடுத்ததாக மையலின் உறையின் மேற்புறம் உள்ள ஸ்வான் செல்களாலான உறைக்கு பேர் வந்து நியூரிலெம்மா உறை. அந்த நியூரிலெம்மாவில் காணப்படுவது நம்ம ஸ்வான் செல்கள் அப்படின்னு சொல்லுவோம். மையலின் உறை தொடர்ச்சியாக இல்லாமல் குறிப்பிட்ட இடைவெளியுடன் அமைந்திருக்கிறது. மையலின் உறை வந்து இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு அமைந்திருக்கிறதுனால இந்த இடைவெளிக்கு என்ன பேரு அப்படின்னு சொன்னா ரென்வீரியன் கணுக்கள் அப்படின்னு சொல்றோம். அடுத்து பாருங்க, ரென்வீரியன் கணுக்களுக்கு இடையே உள்ள பகுதி கணுவிடை பகுதி என்று அழைக்கப்படுகிறது. இதுதான் நியூரானுடைய அமைப்பு. சைட்டான், அடுத்ததாக டென்டிரைட்டுகள், அடுத்ததாக ஆக்சான். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நம்மளுடைய எதிர்விசை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.